ஸ்ரீ கிருஷ்ண பகவான் எல்லாருக்கிட்டையும் விடைபெற்று துவாரகைக்கு போகிறாங்க. அப்புறம் விதுரனும் திருதராஷ்டிரனும் முடிவெடுக்கிறாங்க. இதெல்லாத்தையுமே நம்ம போன பதிவில் லாஸ்ட் வீக்கில் நம்ம வந்து மகாபாரதத்தில் பார்த்துடுறோம். எவ்வளோதான் உயிர் மேலே ஆசை வச்சாலும் சாரீரம் காலக்கிரமத்தில் அழியும். எவன் ஆசையை விட்டு பற்றின்றி வைராகிய மனதோடு வீட்டை விட்டு வெளியேறி யாரும் அறியாமல் சாரீரத்தை விடுகிறானோ அவனே தீர புருஷன். எவன் ஸ்ரீ ஹரியின் சரணங்களையே தியானித்து வீட்டை விட்டு துறவியாக புறப்பட்டு செல்கிறானோ அவனே உத்தமன் அப்படின்னு விதுரன் வந்து இவர்கிட்ட சொல்கிற காந்தாரிக்கிட்டேயும் திருதராஷ்டிரன்கிட்டையும் சொல்கிறாங்க. அதே மாதிரி அவங்க எல்லாருமே கிருஷ்ண பகவான் இல்லாததால் அவங்க யாருக்குமே உயிர்க்கிறதுக்கு இது இல்லை, நம்ம வந்து ஜீவிச்சிருக்கணுமா அப்படின்ற எண்ணத்தில் எல்லாருமே நாடு இதை மக்கள் எல்லாத்தையுமே திறந்துட்டு எல்லாருமே வனவாசம் செல்கிறாங்க. நம்ம வந்து நம்மளோட இறுதி காலகட்டம் நெருங்கிடுச்சுன்னு இமயமலை நோக்கி சொல்கிறாங்க. எல்லாருமே ஒவ்வொருவராக பகவானுடைய பிரியமான பக்தர்களான பாண்டவர்கள் மகா பிரயாணத்தையே பற்றி தான் இந்த bhagavatam முழுக்க கொஞ்சம் கூறியிருக்கு. இப்போ அடுத்தது வந்து பரீட்சித்தின் கதை பார்க்கலாம். உத்தரையின் பிரார்த்தனையை ஏற்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் அவள் கருவை அழிக்க அஸ்வத்தாமனால் ஏவப்பட்ட பிரம்மாஸ்திரத்தை தடுக்கிறாரு. அந்த உக்கிரத்தை அங்குஷ்ட பிராணமுடன் சிசுவின் அருகிலேயே நெருங்க விடாமல் இருந்து ரட்சித்து வந்தார். பிறகு ஒரு சுப லக்கினத்தில் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது உத்தரைக்கு. அதுதான் பரீட்சித்தாகும். ஸ்ரீ மகாவிஷ்ணுவால் ரட்சிக்கப்பட்டு பிறந்த அந்த குழந்தைக்கு விஷ்ணுராதன் என்ற பெயர் பெற்றார். குழந்தை வந்து தாயின் கருவில் கண்ட திவ்ய சொரூபி யார் என்ற பரீட்சை செய்து கொண்டு இடைவிடாமல் அப்பகவானே சிந்தித்ததாலும் விஷ்ணுராதனுக்கு parkisit என்ற பெயர் ஏற்பட்டது. parkisit உத்திரன் பெண்ணாகி இராவதியை மணந்து தர்ம நீதி தவறாமல் அவன் வந்து அஸ்தினாபுரத்தை ஆட்சி புரிந்து வந்தான். அவனுக்கு வந்து 4 குழந்தைங்க பிறக்குது. ஒரு சமயம் parkisit வந்து திக்விஜயம் சென்று வருகையில் பாண்டவர்களுடைய ஸ்ரீ கிருஷ்ணன் கீர்த்தி ஆகியவற்றை பற்றி மக்கள்லாம் எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருந்துருக்காங்க இல்லையா? அதை கேட்டோன்னா அவன் ரொம்ப சந்தோஷப்படுறான். இதனால் பரீட்சித்தின் உள்ளத்தில் கிருஷ்ண பக்தி வந்து பெருக்கெடுத்து ஓடியது. பக்தி பரவசம் அடைந்த அவன் மனம் ஸ்ரீ கிருஷ்ணரின் சரண விந்தங்களையே தியானிக்க தொடங்கிற்று. தேக சஞ்சாரம் சென்று வந்த போதும் parkisit ஒரு பசுவும் ரிஷபும் மிக்க தீனமாக நிற்பதை கண்டு ஒரு முரட்டு மனுஷன் வந்து அதை அடிக்கிறத பார்க்குறான். அதை கண்ட parkisit கோபம் மிக்கவனாக அவன்கிட்ட அதட்டி கேட்குறான், துஷ்டனே, நீ யார்? என் ஆட்சியில் எப்படி நீ வந்து இந்த மாதிரி வாயில்லாத ஜீவனை துன்புறுத்தலாம், அவனை தண்டிக்க போகிறேன் அப்படின்னு தான். துஷ்டர்களை சிருஷ்டித்து சாதுக்களை ரட்சிப்பது தான் அரசனது கடமைன்னு. பிறகு ரிஷபத்தை நோக்கி, ஒற்றை காலில் நிற்கும் நீர் தேவதைகளில் யார், மற்ற பாதங்களை வெட்டியது யார் அப்படின்னு கேட்க அது கூறியது, துன்பங்களுக்கு காரணம் பல வகையாக சொல்லப்படுவதால் அறிவில் சிறந்த தாங்களே இதை ஆராய்ந்து அறிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு அந்த ரிஷபம் கூறுது. அரசன் சிந்தித்து ரிஷபத்தை நோக்கி, நீர் தர்ம தேவதை, நீர் சத்தியம், தயை, தவம், ஆச்சாரம் எனும் 4 பாதங்களை கிருதாயோகத்தில் சஞ்சரித்து வந்தீர்கள் அல்லவா? கர்வம், மதம், பேராசை ஆகிய அம்சங்களால் 3 காலை இழந்துட்டீங்க. சத்தியம் என்னும் ஒரே காலில் இப்போது நிற்கிறேன், அதுவும் அசத்தியமே உருவான கலிபுருஷன் வெட்ட பார்க்கிறான் அப்படின்னார். பொறுமையே உருவான பூதேவியே பசுவாக வந்திருக்கிறாள். பகவானுடைய சரண ஸ்பரிசத்தால் மகிழ்ச்சி அடைந்த அவள் இப்போது கண்ணீர் மல்கி நிற்கிறாள் என்று கூறி அருகில் உள்ள வேடதாரியை கொல்ல உடைவாளை எடுத்தான் parkisit. அது கண்ட முரட்டு களிமனிதன் பரிஷித்தின் காலை விழறான். வணங்கி அவன் சொல்கிறான், parkisit, அர்ஜுனன் புகழை பாதுகாத்து வரும் நான் சரணமடைந்தவரை கொல்வதில்லை. நீ கலகம், பொய், திருட்டு, கபடம் ஆகிய தீய குணங்கள் நிறைந்தவன். எனவே சத்தியம், தர்மம் நிறைந்த இந்த பிரம்ம வர்க்கத்தில் வசிக்கக்கூடாது என்று ஆணையிட அவன் தான் நிலையாக இருப்பதற்கு இடம் ஒன்று கொடுங்க அப்படின்னு கேட்குறான். அதற்கு parkisit, சூதாட்டம், மதுபானம், விபச்சாரம், கொலை முதலிய அதர்மங்கள் நடக்கும் இடத்திற்கு சென்று அங்கு நீ வசிப்பாயாக. மேலும் சில இடங்களை கலி வேண்டி parkisit பொய், காமம், மதம், விரோதம், கோபம் ஆகிய 5 இடங்களையும் குறிப்பிடுறாரு. இவ்வாறு கலியை விரட்டிய பிறகு அரசன் தயை, தவம், ஆச்சாரம் ஆகியவற்றை வளர்த்து தர்ம தேவதையாக ரிஷபத்தின் 3 கால்களையும் வளர செய்தார். எவ்வளோ ஒரு அற்புதமான நிகழ்வு பாருங்க. பூதேவியாகிய பசுவை சமாதானம் செய்து புஷ்டியோடு விளங்க செய்தார். இவ்வாறு அபிமன்யுவின் புத்திரரான parkisit தர்மத்தை பூமியையும் நன்றாக பாதுகாத்து புகழோடு அஸ்தினாபுரத்தில் ஆட்சி செய்து வராரு. பாவங்களை செய்த பிறகுதான் அதன் பலனை நம்ம அனுபவிக்க வேண்டியது. நற்செயல்களை நினைத்து பாவங்களிலிருந்து விலகி வாழ்வது நல்லது என்று அறிதல் கலியில் உள்ள சிறந்த அனுகூலமாகும். அவன் தைரியம் உள்ளவர்களுக்கு இடம் நெருங்க மாட்டான் அந்த கலிபுருஷன். இந்த வீடியோ இதோடு முடியுது. அடுத்தது parkisit என்ன சாபம் பெற்றான்ற அடுத்தது பார்க்கலாம். நன்றி. இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.